அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாசி மாத அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் நாம் குறிப்பிட்டு இந்த விஷயமெல்லாம் செய்யணும், இந்த விஷயம்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு பித்ரு தோஷத்துல இருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இது போன்ற அமாவாசைகளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, அவர்களுக்கான கடமையெல்லாம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில் முன்னோர்களுடைய ஆசையை பெற்று தெய்வங்களுடைய அருளால் வாழ்க்கையில் அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஏற்ற வழிபாடு நாள் தான் இந்த மாசி அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ஒரு சில அமாவாசை தான் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வழிபாடு செய்வோம். அந்த வகையில் இந்த மாசி அமாவாசையும் ரொம்ப முக்கியமானது. இந்த நாளில் நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம், குறிப்பாக இந்த அமாவாசை எப்போ வருது, எந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது, நிறைய கடன் பிரச்சனையில் இருக்கீங்க, எந்த விஷயம் எடுத்தாலும் தடங்கலாக இருக்குது, நினைத்தது நடக்கலை அப்படின்னு ஏதாவது பிரச்சனையிலையும் குழப்பத்திலையும் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு புனித வழிபாட்டு நாளாகவே பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய இந்த நாள் பலவிதமான புண்ணிய பலன்களை நமக்கு வழங்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்பே இருக்குதுங்க. மாசி மாத அமாவாசைக்கு என்றும் தனியாக ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த நாளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி சுபகாரிய தடைகள்லாம் நீங்கி கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாசி மாத அமாவாசைக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மாசி அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தோடு வருகிறது என்பதை பொறுத்து நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம், சிரார்த்தம், புனித நீராடல், முன்னோர் வழிபாடு, தான தர்மங்கள் ஆகியவற்றுக்கான பலன்கள் மாறுபட்டுக்கிட்டே இருக்குமா. பொதுவாகவே மாசி மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தாங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் மனம் திருப்தி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவதோடு மட்டும் இல்லாமல் அவர்கள் செய்த பாவங்கள் கூட நீங்கி முக்தி நிலை கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பொதுவாகவே நம்ம எத்தனை தெய்வங்களை வழிபட்டாலும் சரி, முதன்மையானதாக நம்ம முன்னோருடைய வழிபாடு நம்ம இருக்கணும். அதில் மட்டும் நாம் எந்த விதமான குறைபாடும் வைக்காமல் அவர்களுக்கான கடமைகளையும் வழிபாடுகளையும் செய்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த மாசி மாத அமாவாசையில் நாம் வழிபாடு செய்தோம், அவர்களுக்கான முறைகளை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
இந்த ஆண்டு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாத அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை வருது. அன்று காலை ஒன்பது இரண்டு மணிக்கு துவங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி காலை ஏழு பதினேழு மணிக்கு அமாவாசை திதி அது வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்வது நல்லது. இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை அவிட்டம் நட்சத்திரத்தோடு இணைந்து வருது. அவிட்டம் நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய இந்த மாசி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது பித்திருக்களுக்கு அளவற்ற மனமகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த நாளில் அன்னம், தண்ணீர் ஆகியவற்றை தானமாக கொடுக்கலாம். பதினாறாயிரம் ஆண்டுகள் பித்திருக்களை சிரார்த்தம் செய்து திருப்தி செய்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் தினம் தினமும் வழிபட்ட ஒரு வழிபாட்டு பலனை இந்த ஒரு நாள் வழிபாடு மூலமாக நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி கொண்டாட்டத்தின் முடிவாக மாசி மாத அமாவாசை அமையுதுங்க. குறிப்பிட்டு சிவ வழிபாடு செய்து சிவனினுடைய அருளை பெற கையோடு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய ஆசியை பெற்றால் பித்ரு தோஷங்கள்ல இருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நாளில் மேலும் நம்ம என்னெல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல புனித நீராடல், அதாவது பால்குண அமாவாசை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாசி மாத அமாவாசை அன்னைக்கு புனித நதிகள், குளங்கள் அல்லது கோவில்களில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் புனித நீராடுவது ரொம்பவே சிறப்புக்குரியது. இது மனம், உடல், ஆன்மாவை தூய்மை செய்யும், ஆன்மீக பயன்களை பெறுவதற்கு நம்மை தயாராக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீராடலுக்கு பிறகு சூரிய பகவானை வழிபட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான ஒரு முக்கியமான நீராடலாக இந்த புனித நீராடல் இந்த அமாவாசையில் அமையும் அப்படின்னு சொல்கிறதால இதை நீங்கள் தவற விடாதீங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் மேலும் நம்ம என்ன மேற்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரதம் இருக்கலாம். விரதம் இருந்து தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதில் குறிப்பாக மாசி மாத அமாவாசை அன்னைக்கு விரதம் அனுஷ்டித்து முன்னோர்களை மனதார நினைத்து வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நம்மளால் முடிந்த அளவுக்கு தானம் செய்வதால் முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய செய்யும். மற்றவர்களுடைய பசியை போக்கவும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யக்கூடிய வகையிலும் தானம் அளிப்பது முன்னோர்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். இதனால் நமக்கு நிறைவான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அமாவாசை நாட்களில் என்ன மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அமாவாசை அன்னைக்கு பக்தியோடு அமாவாசை அன்னைக்கு பக்தியோடு சிவன், அக்னி மற்றும் பிராமணர்களை வழிபடுவது நல்லதுங்க. இவர்கள் மூ மூன்று பேருக்கும் அளிக்கக்கூடிய தானம், நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் ஆகியவற்றை நம்மளுடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்பதா ஒரு ஐதீகம் இருக்குது. பிராமணர்களுக்கு தானம் கொடுக்கும்போது நாம் அனைவருக்குமே அளிக்கக்கூடாது. சிரார்த்த காரியங்கள் செய்து வைக்கக்கூடிய பிராமணர்களுக்கு மட்டும் தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது.
அதே போல் குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாட்களில் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது நல்லது. சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அமாவாசை நாளில் சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது நல்லது. அதோடு கருப்பு எள்ளை நெய்வேத்தியமாக படைத்து அவருடைய அருளை பெற முடியும். இந்த வழிபாடு இறைவனோடு ஆன்மீக இணைப்பை வலுப்படுத்தி வாழ்க்கையில் சமநிலையும் ந நல்லதையும் நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை நாளில் முக்கியமான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வழிபாடு. அமாவாசை சனி பகவானுக்கு பிரத்யேகமான நாளாக கருதப்படுது. இந்த நாளில் அவரை மலர், கருப்பு எள், கடுகு, கடுகு எண்ணெய், கருப்பு துணி ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபாடு செய்யலாம். மேலும் சனி பகவான் கோயிலுக்கு சென்று அவருடைய அருளை பெறலாம். இது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எ எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களை நீக்கி நம்மளுடைய முன்னேற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த அமாவாசை வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் முக்கியமான வழிபாடு குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. சரி, அது மட்டும் இல்லாமல் மாசி மாத அமாவாசை புரட்டாதி நட்சத்திர நாளில் வந்தால் அவை ரொம்பவே அற்புதமானது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் யார் ஒருவர் நீர்த்தார் என்ற முன்னோருக்கு பித்ரு தர்ப்பணம் செய்கிறாங்களோ அது அவர்களுடைய அந்த பிறவியில இருந்து அடுத்த நூறு பிறவி வர சகல வளங்களையும் பெற்று மகத்தான வாழ்க்கை வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசி மாத அமாவாசையில் பூரட்டாதி நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய நாளில் செய்யப்படக்கூடிய பித்ரு தர்ப்பணம் முன்னோர்களுக்கு பரம திருப்தியை கொடுக்கும் அப்படின்னும், பரம திருப்தியால் முன்னோர்களாகிய பித்ருக்கள் ஆயிரம் யுகங்கள் சுகமாக தூங்குவாங்களாம். ஒரே ஒரு மாசி மாத அமாவாசை பூரட்டாதி நட்சத்திரம் சேர்ந்து வரும் நாளில் செய்யப்படக்கூடிய பித்ரு தர்ப்பணம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ருக்களுடைய ஆசி மறுநாளில் இருந்து இந்த பிறகு முழுவதுமே கிடைத்து கொண்டே இருக்குமா. அடுத்த நூறு பிறவிகள் வர நாம் சகல விதமான செல்வ வளங்களும் நல்ல குணங்களும் சிறப்பான கல்வியும் திருப்தியான ஜென்மார்த்த வாழ்க்கையும் அள்ளித்தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் பெறுதுங்க. பத் இந்த அமாவாசையில் மட்டும் இல்லாமல் மற்ற அனைத்து அமாவாசைகளையுமே நாம் மேற்கொண்டு வழிபாடு செய்வது நல்லது. இருந்தாலும் குறிப்பிட்டு இந்த சிவராத்திரியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது. அதனால் நீங்கள் இதுவரைக்கும் இது போன்ற அமாவாசைகளை வழிபாடுகளையும் பித்ருக்களுக்கான முறைகளையும் நீங்கள் மேற்கொள்ளாமல் இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் கண்டிப்பாக இதை கடைப்பிடித்து வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாசி மாத அமாவாசையின் சிறப்புகளையும் இந்த நாளில் நாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிந்து வழிபாடு செய்வது மேலும் நமக்கு சிறப்பானதாக இருக்கும்.
முன்னோருடைய ஆசையை பெற்று தெய்வங்களுடைய அருளால் வாழ்க்கையில் அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஏற்ற ஒரு வழிபாடு நாளாக இந்த அமாவாசையை கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு நீங்கள் இந்த நாளில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. முடிந்த வரைக்கும் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. காகங்களுக்கு உணவு கொடுங்க. நீர்நிலைகளில் நீராடுங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் நாம் மேற்கொள்ளும்போது கண்டிப்பாக தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் கூட விலகி போகும் அப்படின்னு சொல்கிறதால இது போன்ற வழிபாடுகளும் முறைகளும் மேற்கொண்டு வாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மாசி மாத அமாவாசையை பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.